அனைத்து சான்றோர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு துணை எழுத்து என்ற ஒரு அற்புதமான புத்தகத்தை வாசிக்க இருக்கிறோம். இதை எழுதியவர் ஆசிரியர் எஸ்.ராமகிருஷ்ணன். ஆனந்த விகடன் இதழில் தொடராக வெளிவந்து மிகுந்த பாராட்டை பெற்றது. இந்த நூலை நம்ம படித்ததுக்கப்புறம் நம்ம இந்த உலகத்தை பார்க்குற பார்வை நமக்கு மாறும். நம்ம வாழ்க்கையில் பார்க்குற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்குற விதம் மாறும். இந்த புத்தகம் வாசித்ததுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பில் நான் நிறைய மாற்றத்தை உணர்ந்தேன். வாழ்க்கை எப்படி ரசிக்கணும்னு கூட கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த புத்தகத்தை வாசிக்க இருக்கிறேன். நேரடியாக நம்ம அத்தியாயத்துக்குள்ளே போகலாமா? முதல் அத்தியாயத்தோட பேர் பொம்மை காட்சி. இது ஒன்றுமே இல்லைங்க, கட்டிலுக்கடியில் ஒரு குப்பையாக ஒரு தலை வெட்டப்பட்ட ஒரு பொம்மை இருக்குது, அவ்வளோதான். தலையில்லாத ஒரு பொம்மை இருக்குது. இதை பார்த்தா நம்ம என்ன செய்வோம்? ஐயோ குப்பைன்னு சொல்லிட்டு கூட்டி அள்ளிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம் இல்லையா? ஆனால் இந்த ஆசிரியர் இதை வச்சு ஒரு கட்டுரை எழுதுறாரு. இந்த கட்டுரை நம்மளை என்னென்னமோ சிந்திக்க வைக்குது, எதையோ யோசிக்க வைக்குது. ஒரு நல்ல புத்தகத்துக்கு அடையாளம் என்ன தெரியுங்களா? அந்த புத்தகத்தை படித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம சிந்திக்கணும், நம்ம யோசிக்கணும், ஏதாவது ஒன்றுக்கு நமக்கு தீர்வாக அதை அமையணும். இதுதான் ஒரு நல்ல புத்தகம். இவர் முதல் அத்தியாயத்திலேயே இந்த எல்லா விஷயத்தையும் செஞ்சிருக்கிறாருன்னு என்னுடைய நம்பிக்கை. இந்த பொம்மை காட்சின்ற இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கிறதே பாருங்களேன். கட்டில் என்பது கனவுகள் பூக்குமிடம் என்றால் கட்டிலின் அடியை கனவுகள் உதிர்ந்து கிடக்கும் இடம் என சொல்லலாமா? இந்த சிந்தனையே ரொம்ப அற்புதமாக இருக்குது இல்லையா? இந்த பொம்மையை கொண்டு போயிட்டு அவங்க பையன்கிட்ட காட்டுறாரு. ஏன்னா அவங்க பையன் அந்த பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருந்தது, விளையாண்டது, இதெல்லாம் அவருக்கு நல்லா ஞாபகம் வருது. ஸோ அந்த பையன் வந்துட்டு அந்த பொம்மையை பார்த்தோன்னே ஆச்சரியப்படுவான். ஐ, இது என்னோட சின்ன வயசு பொம்மைன்னு தூக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக போயிட்டு, டேய் தம்பி இங்கே பாரு இந்த பொம்மைன்னு காட்டுறாரு. ஆனால் அவங்க பையன் இப்போ வளர்ந்துட்டான். அவன் என்ன சொல்கிறான்னா, பா ஒரே குப்பையாக இருக்கும், முதல்ல வெளியே தூக்கி போடுங்கப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு அவன் பாட்டில் அசால்ட்டாக போயிட்டே இருக்கான். இதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது இப்படி எப் எப்படி கட்டிப்பிடிச்சிட்டு இருந்தான், எப்படி பாசமாக இருந்தான், இந்த பொம்மை மேலே எவ்வளோ நேரம் வச்சு விளாண்டுட்டு இருந்தான், இதை காமிச்சாதான் சாப்பிடுவான், இப்போ இப்படி ஆயிட்டானே இந்த பையன் யோசிக்கிறாரு. அதுக்கு அவர் எழுதியிருக்கிற வார்த்தைகளை பாருங்களேன். விருப்பம் கலைந்து போகும்போது மிஞ்சுவதெல்லாம் அவமதிப்பு மட்டும்தான் என்பதை இந்த தலையற்ற பொம்மை நமக்கு உணர்த்துகிறதா? அவன் வளரும்போது கூடவே வளராமல் போனதுதான் அந்த பொம்மை செய்த தவறா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இது வெறும் பொம்மைக்கு சொன்னதா உங்களுக்கு தோணுதா? ஏன் பெற்றோர்களுக்கு கூட இது பொருந்தும் இல்லையா? பெற்றோர்களின் தேவையோ இல்லை அவர்கள் மீது இருக்க விருப்பமோ குறைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு அவமதிப்பு மட்டும்தான் கிடைக்குமா? பெற்றோர்கள் தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்காம தலைமுறை இடைவெளியை ரொம்ப அதிகமாகும் பொழுது அவங்க அவமதிக்கப்படுவாங்களா?
பிள்ளைங்கள் வளரும்போது அவங்களும் கூடவே சேர்ந்து வளரணுமா? இப்படி எதை எதையோ யோசிக்க வைக்குது இல்லையா? வெறும் பொம்மைக்காக இந்த வார்த்தைகள் இல்லைன்றது உங்களுக்கே தோணும். அதுக்கப்புறம் தலையை தேடுறாரு, அந்த பொம்மையோட தலையை. தலையை தேடும்போது தட்டில் வச்சு தலை இருக்கிற மாதிரியான எல்லா வரலாறையும் இதில் இந்த கட்டுரையில் சான்றாக காட்டுறாரு. தட்டில் வைத்த யோவானின் தலையை பரிசாக கேட்டவளின் காதல் நினைவுக்கு வந்ததாம். துண்டிக்கப்பட்ட தலைகள் அவற்றிற்கென ஒரு தனி சரித்திரமே இருக்கா அதுக்கு. தாமஸ் மானின் மாறிய தலைகள், விக்ரமாதித்தனின் தலை, இப்படி நிறையா வரலாற்று தலையோட ரிலேட்டாக இருக்கிற எல்லா வரலாற்று நிகழ்வுகளையும் நமக்கு இந்த இடத்துல ஒரு பதிவு செய்கிறாரு. இது மொத்தமே ஒரு நாலு பக்கம் இருக்கிற ஒரு கட்டுரைங்க. இதுக்குள்ளே எவ்வளோ வரலாறு பேசியிருக்காரு, எவ்வளோ வாழ்க்கையை சிந்திக்க வச்சுருக்காரு. ஒரு சின்ன அத்தியாயம் அவ்வளோதான். ஒரு தலை இல்லாத ஒரு பொம்மை, இதை வச்சு ஒரு அத்தியாயம். அதில் வரலாற்று நிகழ்வுகளாக இருக்கட்டும், வாழ்க்கையை பார்க்கிற விதமாக இருக்கட்டும், நமக்கு நிறையாவே சொல்லித்தராரு. சரிங்க, இப்போ அத்தியாயம் ஒன்றை ஆசிரியர் எப்படி எழுதியிருக்கிறாரோ அதை அப்படியே வாசிக்கலாமா? பொம்மை காட்சி. கட்டில் என்பது கனவுகள் பூக்குமிடம் என்றால் கட்டிலின் அடியை கனவுகள் உதிர்ந்து கிடக்கும் இடம் என சொல்லலாமா? குழந்தைகள் இருக்கும் வீட்டில் கட்டிலின் கீழ்ப்புறம் ரகசிய குகை போல விளையாட்டில் ஒளிந்து கொள்ளும் இடமாகவோ, காணாமல் போய்விட்டதாக தேடி சலித்த பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்ட இடமாகவோ இருக்கும். தவழும் குழந்தையை பல நேரங்களில் வீடெங்கும் தேடி காணாத போது அது கட்டிலின் அடியில் உட்கார்ந்து கொண்டு கையில் கிழித்த காகிதத்தை ரகசியமாக வாயிலிட்டு சுவைத்து கொண்டிருப்பதை கண்டிருக்கிறீர்கள் தானே? வீட்டு கட்டிலின் அடி என்பது கடலின் அடி ஆழத்தைப் போல ரகசியம் நிரம்பியது. அதன் அடியில் குனிந்து தேடும் போதெல்லாம் ஏதோ பொருட்கள் கைவசமாகின்றன. சில நாட்களுக்கு முன்பு மேஜையின் சாவிக்கொத்தை காணாமல் தேடுவதற்காக கட்டிலின் அடியில் தவழ்ந்து சென்றபோது கையில் விளையாடி சலித்து போய் குழந்தை தூக்கி எறிந்த பொம்மையொன்று அகப்பட்டது. தலை கழற்றி வீசப்பட்டு உடல் மட்டும் இருந்த அந்த பொம்மை பல நாட்களாக கட்டிலின் அடியிலேயே கிடந்திருக்கக்கூடும். அதன் வெளிரிய மஞ்சள் நிற ரப்பர் உடல் கன்னிப்போயிருந்தது. பொம்மை என்ற போதும் தலையற்ற உடல் மனதை ஏதோ செய்தது. பெண் பொம்மையாக இருந்தது வேறு துயரத்தை அதிகப்படுத்தியது. பழுப்பு மஞ்சள் நிறத்தில் இருந்த அந்த பொம்மை புதிதாக வாங்கிய நாளில் இரட்டை சடை அணிந்ததாக ரோஸ் நிற கவுனும் புள்ளியிட்ட ஊதா நிற பனியனும் அணிந்து பளிங்கு கண்களுடன் மிருதுவான தலைமுடியுடன் இருந்த காட்சி நினைவில் இருக்கிறது. பையன் அதை எப்போதும் தன் கையில் வைத்து இழுத்தபடியே திருவான். அது அவனோடு சாப்பிடும், தூங்கும், பேசிக்கொள்ளும். எத்தனையோ இரவுகளில் உறங்கும் போது அவனிடமிருந்த பொம்மையை உருவி எடுத்தவுடன் சட்டென அவன் கண் விழித்து கத்தி அழுவதை கண்டிருக்கிறேன். அடம்பிடித்த நேரத்தில் பொம்மையை காட்டி பலமுறை பையனுக்கு சோறு ஊட்டியிருக்கிறோம். பொம்மை சாப்பிட்டுவிடும் என நிஜமாக நம்பி அதன் கண்களையே பார்த்து கொண்டே இருப்பான்.
பெர்டோலூசியின் the last emperor படத்தின் ஒரு காட்சி நினைவுக்கு வருகிறது. தனது தேசத்தை, அரண்மனையை, செல்வங்களை இழந்த சீன தேசத்தின் கடைசி வாரிசான இளவரசன் தனது சொந்த அரண்மனையிலேயே வேலையாளாக இருப்பான். அரண்மனையை சுற்றி பார்க்க வந்தவர்களிடம் அரண்மனையின் புராதனத்தை பற்றி விளக்கமாக சொல்வான். இவையெல்லாம் உனக்கெப்படி தெரியும் என்று பார்வையாளர்கள் கேட்டதற்கு, நான் தான் இந்த அரண்மனையின் இளவரசன் என்று சொல்வான். அரண்மனையை பார்க்க வந்திருந்த சிறுவர்கள் நம்ப மாட்டார்கள். அவர்களை நம்ப வைப்பதற்காக தான் சிறு வயதில் ஒளித்து வைத்த ஒரு பொம்மையை தேடி எடுத்து காட்டுவான். அந்த பொம்மை ஒன்று மட்டும்தான் அவன் இளவரசனாக வாழ்ந்ததற்கு சாட்சி. ஒவ்வொருவரின் பால்யத்தின் அடையாளமாக மிஞ்சி இருப்பது சில பொம்மைகள் மட்டும்தானோ? எத்தனை முத்தங்கள், எத்தனை கொஞ்சல்கள், இத்தனையும் பகிர்ந்து கொண்ட பொம்மை எப்படி தலையறுபட்டு வீசப்பட்டு போனது? தலையற்ற பொம்மையை கையில் எடுத்து வந்து பையனிடம் காட்டிய போது கார்ட்டூன் சேனலிலிருந்து தலை திருப்பி விருப்பமற்ற பொருளை கண்டவனைப் போல, ஒரே குப்பை, வெளியே தூக்கி போடுங்கப்பா என்று நிதானமாக சொல்லிவிட்டு பாப்பாயி ஷோவுக்குள் நுழைந்து விட்டான். விருப்பம் கலைந்து போகும்போது மிஞ்சுவதெல்லாம் அவமதிப்பு மட்டும்தான் என்பதைத்தான் தலையற்ற பொம்மை காட்டுகிறதா? அவன் வளரும்போது கூடவே வளராமல் போனதுதான் அந்த பொம்மை செய்த தவறா? எங்கிருக்கிறது இதன் தலை? ஒவ்வொரு வீடும் தனக்கென சுத்தப்படுத்தப்பட முடியாத ஒரு மூலையை கொண்டிருக்கிறது. அடுப்படியிலோ பாத்ரூம் அருகிலோ மாடிப்படி அடியிலோ அந்த மூலையில் பயன்படுத்தி சலித்த பொருட்கள் குவிந்து கிடக்கின்றன. பொம்மையின் தலையை அதற்குள் தேடத் துவங்கினேன். ஏதேதோ பொருட்கள் கைக்கு அகப்பட்டதே அன்றி பொம்மையின் தலை அகப்படவே இல்லை. சாக்குப்பையை கொட்டி தேடினேன். இன்னொரு பொம்மையின் தலை உருண்டது. அதன் உடலை காணவில்லை. கையில் இருந்த உடலுக்கு இந்த தலையை பொருத்தி பார்த்தபோது விபரீதமாக இருந்தது. திடீரென கலிங்கத்து பரணியின் நினைவு எழுந்தது. போர்க்களத்தில் தலைவேறு கால்வேறாக துண்டிக்கப்பட்ட சவங்களுக்கு நடுவே தன் மகனின் உடலை தேடிக்கொண்டிருக்கும் தாயை பற்றிய காட்சிகள் தோன்றின. எந்த தலை எந்த உடலிலிருந்து துண்டிக்கப்பட்டது என அடையாளம் தெரியாதபடி வீழ்ந்து கிடக்கின்றன. இத்தனை தலைகளுக்குள் எது தன் மகனின் தலை? பீய்த்து எறியப்பட்ட சதையும் இரத்தமும் நிரம்பி கிடந்த யுத்தகலத்தில் ஒரு தாயின் கைகள் உடல்களை புரட்டிக்கொண்டே இருக்கின்றன. இறந்து போன உடல்கள் யாவும் ஒன்று போலத்தான் இருக்கின்றன. அது வேறு அவள் துக்கத்தை அதிகமாக்கிக் கொண்டே இருந்தது. தலையை எதிரிகள் கொண்டு போய்விட்டார்களா? யுத்தத்தில் தலைகளை கொய்து போய் பரிசாக தருவதைப் போன்ற வன்முறை உலகில் வேறு ஏதேனும் இருக்க முடியுமா என்ன? செத்து கிடக்கும் உடல்களை தின்பதற்காக மரத்திலிருந்த வல்லூறுகளும் பேய்களும் காத்து கொண்டிருக்கின்றன. யுத்தம் எத்தனை தலைகளை வீழ்த்தி இருக்கிறது! எத்தனை உடல்கள் தலையற்று கிடந்திருக்கின்றன! தேடுவது பொம்மையின் தலைதான் என்ற போதும் மனது நிலை கொள்ள மறுக்கிறது. தட்டில் வைத்து யோவானின் தலையை பரிசாக கேட்டவளின் காதல் நினைவு வந்து போகிறது. துண்டிக்கப்பட்ட தலைகள் அவற்றுக்கென தனியான சரித்திரமுடையவை.
தாமஸ் மானின் மாறிய தலைகள் நாவல் விக்ரமாதித்யனின் தலை பட்டியின் தலையோடு மாறிப்போனது. பரசுராமன் தகப்பனுக்காக தாயின் தலையை துண்டித்தது. தாஸ்தாயெவ்ஸ்கியின் இடியட் நாவலில் தலை துண்டிக்கப்படும் கில்லட்டின் தண்டனை பற்றிய வரிகள். மனம் ஏதேதோ புத்தகங்களில் வரிகளில் மோதி மோதி திரும்புகிறது. விளையாட்டு முடிந்து மைதானத்திலிருந்து திரும்பி வந்த பையன் என்னை பார்த்தபடியே உள்ளறைகளுக்குள் சென்று ஈரத்தில் ஊறியிருந்த பொம்மையின் தலையை கையில் எடுத்துக்கொண்டு வந்து தந்தான். தொலைத்த பொருட்கள் சிறுவர்களுக்கு மட்டும் சரியாக தெரிவது எப்படி? பொம்மையின் கண்ணிமை உதிர்ந்து போயிருந்தது. கேசமெங்கும் தண்ணீர் சொட்டுகிறது. பல நாட்கள் தண்ணீருக்குள் கிடந்திருக்க வேண்டும். அதன் தலையில் மண்ணும் ஈரமும் படிந்து கேசம் உதிர்ந்து போய் கபாலம் தெரிகிறது. மிருதுவான தலைமுடிகள் வெளிரிப்போய் சிடுக்கேறியுள்ளன. எங்கே இருந்தது என கேட்டேன். தொட்டிச்செடிக்குள் கிடந்தது என்றபடி அவன் ரிமோட் கண்ட்ரோலை தேடிக்கொண்டிருந்தான். இத்தனை நாட்கள் ஒரு செடியோடு ஈர மண்ணில் முகம் புதைய கிடந்திருந்ததால் முகத்தில் மண் கரையேறி செம்மை நிரம்பியிருந்தது. உடலோடு தலையை பொருத்திவிடலாம் என்று தலையை துடைத்து பொருத்தி பார்த்தேன். தலை உடலோடு பொருந்த மறுக்கிறது. உடலை விட்டு துண்டிக்கப்பட்ட தலை விரிந்து போயிருந்தது. எனவே உடலோடு பொருந்த மறுத்து சரிகிறது. தலை தனியாகவும் உடல் தனியாகவும் வைத்து கொண்டபடி செய்வதறியாமல் பார்த்தபடியே இருந்தேன். லைட்டை போடுவதற்காக அறைக்குள் வந்த பையன் கையில் இருந்த பொம்மையை வாங்கி கொண்டு வெளியேறி போனான். சில நிமிஷங்களுக்கு பிறகு அவன் குரல் என்னை அழைத்தது. எழுந்து போய் பார்த்தபோது பொம்மையின் ரப்பர் உடலுக்குள் மண்ணை நிரப்பி சிறிய செடியை சொருகியிருந்தான். பொம்மைக்கு புதுசா தலை முளைச்சிருச்சு பாருப்பா என்றபடி அவன் சிரித்து கொண்டிருந்தான். சிறிய பசிய இலைகள் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன. மண் தொட்டிகளோடு பொம்மையும் நின்று கொண்டிருந்தது. அதன் அறுபட்ட தலை எங்கே என்று கேட்டேன். தெருவை காட்டினான். பாலித்தீன் காகிதங்களுக்கு நடுவே தலை சலனமில்லாமல் வீழ்ந்து கிடந்தது. பார்க்க மனதில்லாமல் கண்களை திருப்பிக் கொண்டேன். பொம்மைகளின் உடலில் ரத்தம் ஓடுவதில்லை என்பதுதான் ஒரு பொம்மையை பொம்மையாக வைத்திருக்கிறதா? நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைத்து பார்த்தால் எல்லாம் பொம்மை என்ற ஜேசுதாஸின் பாடல் உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு அந்த பாடல் பிடிக்க துவங்கிய நாள் அன்றுதான். நன்றி. இந்த அத்தியாயம் இத்தோட முடியுது. உங்களை இது நிறைய யோசிக்க வைக்கும் நம்புகிறேன். நன்றி. அடுத்த அத்தியாயத்தில் நாம் சந்திக்கலாம். நன்றி.